தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பெண் சிசு கொலைக்கு பெயர் போன உசிலம்பட்டியில் ஒரு பெண் வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெற வைத்த செல்வி ஜெயலலிதா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். உசிலம்பட்டி உசிலம்பட்டி என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது பெண் சிசு கொலை. உசிலம்பட்டி காலங்காலமாக பெண் சிசு கொலைக்கு பெயர் போன ஒரு ஊராக உள்ளது. அதாவது உசிலம்பட்டியை சுற்றி உள்ள கிராம மக்கள் தங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தால் அவர்கள் குடும்பத்தினர் கள்ளிப்பாலை ஊற்றி கொன்று விடுவார்கள். இதுதான் நடைமுறையாக இருந்தது. ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை தான் வைத்திருப்பார்கள். இரண்டாவதும் பெண் குழந்தை என்று சொன்னால் கள்ளிப்பாலை ஊற்றி கொலை செய்து விடுவார்கள். பெண் சிசு கொலைக்கு பெயர் போன ஊர் உசிலம்பட்டி. உசிலம்பட்டி என்று சொன்னாலே நினைவுக்கு வருவது பெண் சிசு கொலைதான். இந்த பகுதியில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் இது சர்வசாதாரணமாக இருந்து வந்தது. அந்த உசிலம்பட்டியில் ஒரு பெண் வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெற வைத்து அவரை எம்எல்ஏ ஆக்கியவர் செல்வி ஜெயலலிதா. 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தல் ஆண்கள் பலர் விண்ணப்பித்திருந்தனர். ஆனால் செல்வி ஜெயலலிதா பெண் சிசு கொலைக்கு பெயர் போன அந்த உசிலம்பட்டியில் அதிமுக பெண் வேட்பாளராக பாண்டியம்மாள் என்பவரை களமிறக்கினார். பாண்டியம்மாள் அவரை எதிர்த்து ஆண் வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். ஒரே ஒருவர் மட்டும்தான் பெண் வேட்பாளர். வாக்குப்பதிவு நடைபெற்றது. அந்த தேர்தலில் தான் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். கள நிலவரம் அதிமுகவுக்கு சாதகமாக இருந்தது. அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. ஆனால் பாண்டியம்மாள் இழுபறியில் இருந்தார். முதல் சுற்று முன்னுக்கு வருவதும் அடுத்த சுற்றில் பின்னுக்கு போவதுமாக இருந்தார். இறுதியில் 3000 வாக்குகளை கூடுதலாக பெற்று பாண்டியம்மாள் வெற்றி பெற்றார். பெண் சிசு கொலைக்கு பெயர் போன அந்த உசிலம்பட்டியில் ஒரு பெண்ணை நிறுத்தி ஒரு பெண்ணை எம்எல்ஏ வாக்கிய பெருமை செல்வி ஜெயலலிதாவையே சாரும்.